இங்க பாத்து பேசிட்டேன் என் பேரு கோபாலு குடிமி கோபால எல்லார கூப்பிடுவாங்கடிமைய காணா வேறு வச்ச உடனே வைக்க என்ன விஷயம் சார் எனக்கு ஒரு கம்பெனி வேலைக்கு ஆர்டர் வந்திருக்கு அட்ரஸ் தெரியல கொஞ்சம் பாத்து ஹெல்ப் பண்ணுங்க அட்ரஸ் தெரியாம எப்படி உனக்கு வேலைக்கு ஆர்டர் வந்துச்சு பேப்பர்ல விளம்பரத்தை பார்த்தேன் அப்ளை பண்ணேன் வேலை கிடைச்சது நேரா தூக்கிட்டு இங்க வந்துட்டேன் இடம் தெரியல கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார் அடனே இது நம்ம கம்பெனி உங்க கம்பெனியா எனக்கு தெரிஞ்ச கம்பெனிப்பா மணி ஒன்பது பதினோரு மணி வரைக்கும் திருமையிலே உக்கார்றேன் பத்து மணிக்கு வேலைக்கு சேரணும் வே சார் எனக்கு தெரியாதா மேடே திரு இங்கயோ கூட்டிட்டு வந்துரு ஆண்டவனா பாத்துதான் உங்களை சொல்லலாம் வந்துருமே என்ன விஷயம் ஆயிரம் விஷயம் இப்ப என்ன பண்றதுல போனா எனக்கு வேலை எப்படி கிடைக்கும் சாலையே இல்லாம போனா வேலை கிடைக்கும் அப்ப நான் இங்கே இருக்கேன் நீ இங்கே ஒரே நாளில வண்டியை பார்த்து குடுத்துருவேன்னு சொன்னேன் இப்ப நாலு நாளும் அப்புறம் அப்புறம் சொல்லிட்டு இருக்கேன்

என்னது கம்பம் புலிய விட டேஞ்சரான அடியா இருக்கு காவேரி வேற சொல்லி குழப்பாளே காவேரி நாடே குழப்பந்தான் காவேரி நாடே பிரச்சனைதான் அம்மா தாயே புண்ணியவதி நீ ஆள் மாதிரி கூப்பிடுறேன்னு நினைக்கிறேன் இந்த அத்தா பித்தாலாம் நான் இல்லம்மா அம்மா கம்பம் உன் புருஷனுக்கு ஏதாவது அடையாளம் இருக்கா மூணு என்ன நம்பர் ஒன் அவர் தூங்கும் போது கொட்டாவே ரொம்ப புதுசு நாங்க ஓடிக்கிட்டு இருக்கும் போதா கொட்டா விடுறோம் நம்பர் டூ

நான் இந்த கம்பம் காவேரிய பார்த்ததும் இல்ல பொய் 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 இவர் எனக்கு தாளி கட்டி மூணு மாசம் பாயும் வை காவேரி என்ன மன்னிச்சிரு எப்படியோ தெரியாத இங்க வந்து மாட்டிக்கிட்டேன் சரி வா சீக்கிரம் புறப்பட்டு போயிரலாம் வா ஐயோ யாரா தட்டம் எங்க நீங்க மனசு மாறிட்டீங்களா நினைச்சேன் இந்த கம்ம காவேரி விட அந்த பொன்னி தான் உங்களுக்கு பெருசா போயிட்டாரா சே பொன்னியாவது ஜென்னியாவது எனக்கு என் காவேரி தான் பெருசு அண்ணா நீங்க எங்க இருக்கீங்க